உபை இப்னு காப் அவர்கள் ஒரு மனிதருக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்க அதற்கு பகரமாக அன்பளிப்பாக ஒரு வில் ஒன்றை பெற்றுக்கொள்கிறார்கள். இது தொடர்பாக இப்னு மாஜாவில் பதிவாகி இருக்கக்கூடிய ஹதீஸ் இங்கே பதிவு செய்து இது சஹீஹான ஹதீஸான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இரண்டு. பதிலளிப்பவர் Imran கோவையிலிருந்து. இந்த ஹதீஸ் வந்து இப்னு மாஜாவுடைய ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டாவது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. என்ன இடம்பெற்று என்ன செய்தி இதில் வருதுன்னா, உபை இப்னு காப் அவர்கள் சொல்கிறாங்க, அறிவிக்கிறார்கள், அல்லம் து ரஜுலன் அல் குர்ஆன், ஒரு மனிதருக்கு குர்ஆனை நான் கற்றுக் கொடுத்தேன். ஃப அஹதா இலைய கௌசன், அவர் வந்து எனக்கு வந்து ஒரு வில்லை அன்பளிப்பாக தருகிறார்கள், அதாவது குர்ஆனை கற்றுக் கொடுத்தாங்களேன்னு சொல்லி. ஃபதகர்து தாலிக லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது குறித்து நபி அவரிடத்துல என்ன செய்கிறாங்கன்னா நடந்ததை சொல்கிறாங்க. குர்ஆனை கற்றுக் கொடுத்தேன், அவர் வந்து எனக்கு வில்லை அன்பளிப்பாக கொடுத்தாங்கன்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இன் அகத்தஹா அகத்த கௌசன் மின்னார், நீங்கள் வந்து அந்த வில்லை பெற்றுக்கொண்டிருப்பீர்களே ஆனால் நீங்கள் வந்து நரகத்திலிருந்து தான் அந்த வில்லை பெற்றுக்கொண்டீர்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, உபை இப்னு காப் வந்துட்டு ஃபரதத்துஹா, அதை திருப்பி கொடுத்துறாங்க அந்த மனிதர் இடத்துலயே. இதுதான் இந்த சே இந்த ஹதீஸு. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இந்த அறிவிப்பாளர் அளவில் முதல்ல பார்ப்போம். அறிவிப்பாளர் தொடர் அளவில் வந்து இதில் அப்துல் ரஹ்மான் இப்னு சல்ம் என்ற ஒருவர் வந்து இடம்பெறாரு. இவர் குறித்து தகவல்கள் இல்லை. இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி அவர்கள் வந்துட்டு இது குறித்து சொல்லும் பொழுது தங்களது நூலான் தக்ரீபில் சொல்லும் பொழுது மஜ்ஹூல், யாருன்னு அறியப்படாதவர் அப்படின்னு சொல்லி அப்துல் ரஹ்மான் இப்னு சல்ம் அவரை குறித்து சொல்கிறாங்க. அப்போ இவரை குறித்து ஒரு செய்தியுமே காணோம். அடுத்து எனவே அந்த ஒரு அது ஒரு காரணத்தினால இந்த ஹதீஸ் வந்து பலகீனமாகும். ரெண்டாவது வந்து இதில் இடம்பெறக்கூடிய மற்றொரு அறிவிப்பாளரான அத்தியா இப்னு கைஸ். இந்த அத்தியா இப்னு கைஸ் என்பவரிடத்திலிருந்து தான் நம்ம சொன்ன முன்னாடி சொன்ன அப்துல் ரஹ்மான் இப்னு சல்ம் இந்த செய்தி கே கேட்டதாக தெரிந்து கொண்டதாக இந்த ஹதீஸில் அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த அத்தியா இப்னு கைஸை பொறுத்த வரைக்கும் அவர் அவருக்கு யார் இந்த ஹதீஸ் சொன்னான்னா உபை இப்னு காப் அறிவிச்சாங்கன்னு சொல்லி இது அறிவிப்பு இதில் வந்துட்டு பதிவாகி இருக்கு இந்த ஹதீஸில். ஆனால் இது குறித்து வந்து இமாம் இமாம் தஹபி இமாம் ஆகட்டும், இமாம் அலாயி அலாயி ஆகிய இமாம் என்ன சொல்கிறாங்க, இமாம்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அத்தியா என்பவர் வந்து உபை இப்னு காபை சந்தித்ததில்லை, எனவே இந்த தொடர்பு அருந்த முன்கத்தியான ஒரு முர்சலான ஒரு செய்தி, அவரை நேரடியாக கண்டதில்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அது அப்படிதானா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது மாற்று கருத்து தரக்கூடிய வகையில் கூட இவருடைய அந்த இறப்பு காலம் குறித்து முரண்பாடான செய்தி இருக்கு. ஒரு செய்தியின் அடிப்படையில் எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, உமர் இப்னு உமர் இப்னு கத்தாப் அவங்க இறக்கும் பொழுது இவருக்கு இந்த அத்தியா என்பவருக்கு வந்துட்டு ஒரு பதினாறு வயசு அப்படிங்கிற வகையில் இவருடைய குறி வயது குறித்த குறிப்பு கிடைக்குது. அதே போல் மற்றொரு கருத்தை வந்து எப்படின்னா, இவர் ஹிஜ்ரி நூற்றி இருபத்தி ஒன்றில் மறந்து மரணித்தாருன்ட்டு. அப்போ ஹிஜ்ரி நூற்றி இருபத்தி ஒன்றில் இவர் வந்து மரணித்தார் அப்படின்னாக்கா இவர் வந்து உபை இப்னு காபை பார்ப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. முன்னாடி இருந்திருக்காரு அப்படின்னா உபை, அதை உமர் இப்னு கத்தாப் அவர் காலத்தில் அவங்க வந்து இறக்கக்கூடிய நேரத்தில் இவருக்கு பதினாறு வயசு அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்குது இவரோட வயசு குறித்து. அப்படி இருந்துச்சுன்னா பார்த்துருக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் எப்படி இது ஒன்று பாய் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி என்ன சொல்கிறாங்க தஹவி இமாம் அவர்களும் பார்க்கலன்ட்டே சொல்லிட்டாங்க. யார்? தஹவி இமாம் அவர்களும் அலாய் இமாம் அவர்களும். அந்த அடிப்படையில் பலகீனமாகுது. அப்படி சப்போஸ் அப்படி இல்லைன்னா கூட சந்தேகத்திற்கு இடமா இருக்குது. இவர் வந்து பார்த்தாரா இல்லையா அப்படின்னு. அப்போ சந்தேகத்தின் அடிப்படையிலையும் நம்ம என்ன செய்ய முடியாது, முடிவு எடுக்க முடியாதுங்கிறதுனால இந்த ரெண்டாவது இது ரெண்டாவது குறைபாடாக இருக்குது. முதல்ல அப்துல் ரஹ்மான் இப்னு சல்முங்கிற இடம் பெறாரு. ரெண்டாவது அத்தியா இப்னு கைஸ் அவர் வந்து உபை இப்னு காபை பா சந்தித்தாரா இல்லையா அப்படிங்கிறதுல கருத்து வேறுபாடு இருக்குது. அதில் சந்திக்கலை அப்படின்ட்டு உறுதியிட்டு அறுதிட்டு சொல்லக்கூடிய ஹதீஸ்களை அறிஞர்களும் இருக்கிறாங்கிறனால அதற்கு அவங்க முன்னுரிமை முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறனாலையும் இது வந்து இந்த காரணத்தினாலையும் பலகீனமாகுது. மூன்றாவது, இந்த ஹதீஸை குறித்த இமாம் மிஸ்ஸி, தஹபி இமாம், இப்னு ஹஜர் இமாம் அவங்கெல்லாம் வந்துட்டு இது வந்துட்டு இஸ்லாஹ் மொத்தரப், இது வந்துட்டு ஒரு குளறுபடியான ஒரு ஹதீஸு அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தினாலையும் வந்து இந்த ஹதீஸ் வந்து ஒரு பலகீனமாக தான் இருக்குது. இது குறித்து இமாம் மிஸ்ஸி அவர்கள் வந்துட்டு தங்கள் நூலான தஹதீபுல் கமால சொல்லும் பொழுது இஹ்திலாஃப் கசீர், இது குறித்து அதிக கருத்து விமர்சனங்கள், கருத்து வேறுபாடுகள் உண்டு. வதஆஃபு இப்னுல் ஜவுசி, இப்னுல் ஜவுசி இமாம் வந்துட்டு அல் அல் இலலுங்கிற அவங்களுடைய நூலில் இது இந்த ஹதீஸ் பலகீனமானது குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் ப பைஹக்கி இமாம் வந்து தனது நூலான சுனல் குப்ராவில் வந்து இது குறித்து முன்கத்தியா, இது வந்து தொடர்பு அருந்த செய்தி என்று தெரிவிக்கிறாங்க. ஆகவே இந்த காரணங்களினால் என்ன செய்யுதுன்னா இந்த இந்த ஹதீஸ் வந்துட்டு ஒரு பலகீனமான ஹதீஸ் என்பதை நாம் வந்து அறிந்து கொள்ளலாம். அடுத்து வந்து இந்த ஹதீஸ் வந்துட்டு மற்ற மற்ற இடங்கள்லையும் கூட பதிவாகி இருக்கு. உதாரணமாக அபுதாவுதில் கூட பதிவாகிருக்கு மூணாயிரத்தி மூணாயிரத்தி நானூற்றி பதினாறு இலக்கத்தில். அதுலேயும் வந்து அறிவிப்பாளர்கள் நிமித்தமாகவே என்ன செய்யுதுன்னா அதில் பலகீனங்கள் இருக்கிறது. நீங்கள் அந்த அந்த ஹதீஸை குறிப்பிட்டு நீங்கள் கேட்கலாம், அதுக்குள்ளே போனால் திருப்பி தனியாக விளக்க வேண்டியது. ஆனால் அந்த ஹதீஸும் வந்து ஒரு பலகீனமான ஒரு ஹதீஸாக தான் இருக்குது. நீங்கள் குறிப்பிட்டு கூறக்கூடிய இந்த இப்னு மாஜாவினுடைய ஹதீஸில் கூட இது வந்து பலகீனமான ஒரு ஒரு அறிவிப்பாளர், பலகீனமான ஒரு அறிவிப்பாக தான் இதுவும் இருக்கிறது. கூடுதலாக இந்த க கருத்தை இந்த இந்த ஹதீஸ் வந்து மற்ற முன்தஹப் அப்து அப்து இப்னு ஹுமைத் என்ற நூல்லையும் வந்துட்டு பதிவாகியிருக்கு. இதில் இந்த இந்த நூலில் பதிவாகும் பொழுது கூட இந்த அறிவிப்பாளர் தொடரில் வந்து ஒரு ஒரு இடம் பெற அபான் என்பவர் இடம் பெறாரு. இவர் யாருன்னு அறியப்படாதவர். அபான் இப் அபான் இப்னு அபி ஐயாஷ் என்பவருடைய பேர். இன்னும் சில பேர் வந்து இவர் பொய்யரன சந்தேகப்பட்டவர் சந்தேகிக்கப்பட்டவர் அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. எனவே இதுவும் வந்துட்டு இந்த செய்தியும் நிற்காது. எனவே இது வந்து அறிவிப்பாளர் தொடர் அளவில் வந்துட்டு இது வந்துட்டு ஒரு பலகீனமான ஒரு செய்தியாக தான் இருக்குது இந்த காரணங்கள் குறிப்பிட்டு. ஆனால் சில, அதாவது இப்போ நம்ம முன் சென்ற அறிஞர்கள்லாம் நம்ம குறிப்பிட்டு நம்ம சொன்னோம், அவங்கெல்லாம் இது வந்து நான் சொன்ன நம்ம சொல்கிறது யாருன்னா இப்னு இமாம் மிஸ்ஸி அவர்கள், இப்னு ஹஜர் அவர்கள், இது போன்ற இமாம் தஹபி அவர்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா இது பலகீனமான செய்தி என்பது என்று விளங்கக்கூடிய வகையில் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் சமகாலத்தில்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து இமாம் அல்பானி அவர்கள் இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா இது வந்துட்டு ஒரு ஏற்றுக்கொள்ள, அது ஷுவைப் அல் அர்னாவுத் அவங்கெல்லாம் வந்து சரியான செய்தின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மேற் சொன்ன கருத்து, அதாவது குறிப்பிட்டு தான் சொல்கிறோம், நம்ம குறிப்பிட்டு இந்த காரணங்களுக்காக என்று காரணங்கள் மேற்கோள் காண்பிச்சு இதை ப பலகீனமானு சொல்கிறோம். எனவே அந்த காரணங்களுக்கான பதிலை வந்து அவங்க சொல்லலை. எனவே இந்த செய்தி வந்துட்டு பலகீனமான ஒரு செய்தி தான். அபுதாபுலையும் நம்ம சொன்னோம், அதுவும் வந்துட்டு பலகீனமாக இருக்குது. மற்ற இடங்களிலும் எல்லாமே வந்துட்டு இது பலகீனமாக இருக்குது. சரி, இது வந்து அறிவிப்பாளர் தொடர்பு அளவு அளவிலான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ இந்த கருத்து அளவில் கூட நம்ம கருத்து மிக முக்கியம், அதையும் பார்க்கணும்ல. கருத்து என்ன இருக்குன்னா, ஒருத்தர் குர்ஆனை கற்றுக் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு வந்து அன்பளிப்பு அல்லது பிரதிபலன் சேலரி வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. இது வந்துட்டு சரியானதா? இந்த கருத்து சரியானதா? இப்போ ஒருத்தருக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்கறது அரபி மொழியை கற்றுக் கொடுக்கறது அடங்கும். அன்னைக்கு வந்து சஹாபிக்கு இன்னொரு சஹாபி தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க அப்படின்ட்டு நம்ம வைத்து கொண்டாலும் அவருக்கு வந்து எழுது எழுத படிக்க தெரியாது அப்படின்னா அவருக்கு எழுத்து அவர்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கலாம். அல்லது சரி டைரக்டாக வந்துட்டு மரணம் செய்வதற்கு தான் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னா அவர் பிஸ்மில்லா ரஹ்மான் சொல்லுவார். அந்த மாதிரி அவருங்க எழுத்து சொல்லி கொடுக்காம சும்மா தான் ஒப்பி வச்சாங்க, அதாவது மரணம் செய்வதற்கு தான் அவங்க கற்றுக் கொடுத்தாங்க என்று சொன்னாலும் கூட அப்படி செய்வதற்கு மார்க்கத்தில் வந்துட்டு ப நீங்கள் வந்துட்டு பிற காசு வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இது மார்க்கம் சொல்லியிருக்கா அப்படின்னே கிடையாது. ஏன்னா இதுக்கு முரணாக நம்மளுக்கு இதுக்கு முரண்படக்கூடிய வகையில் இந்த இப்னு மாஜானுடைய இந்த ஹதீஸு முரண்படக்கூடிய வகையில் பலமான சில ஹதீஸ்கள் உண்டு. என்னன்னா, உதாரணமாக பு புகாரினுடைய ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழாவது இலக்கத்தில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸ் எடுத்து பாருங்க. அதில் வந்து ஒரு பயணத்தில் இருக்காங்க நபித்தோழர்கள். அப்போ ஒருவருக்கு வந்து விஷக்கடி விஷஜந்து ஒன்று வந்து கடிச்சிடுது. அப்போ அவருக்கு யாராச்சும் ஓதி பார்க்குறவங்க இருக்கிறாங்களான்னு சொல்லி கேட்கும்பொழுது ஒருவர் வந்து சூரா ஃபாத்திஹாவை தான் ஓதி பார்க்குறாங்க. இது குறித்து நபி அவங்கள வந்துட்டு சரியாயிடுது. அந்த ஓதி பார்த்தோம்னா அந்த விஷ ஜந்து கடித்த ஒரு மனிதர் இருக்கிறார்ல, அவர் வந்துட்டு சரி அவருக்கு உடம்பு சரியாயிடுது. அப்போது நபி சாசன இடத்துல இந்த செய்தி குறிப்பிட்ட பொழுது நபி அவங்க என்ன சொல்கிறாங்க, இன்ன அஹக்க மா அஹத்தும் அலைஹி அஜ்ரன் கிதாபுல்லா, நீங்கள் வந்து ஊதியம் பெறுவதற்கு மிகவும் தகுதி வாய்ந்தது அல்லாஹ்வுடைய வேதம்ன்ட்டாங்க. அப்போ அது நபி சாசனுடைய காலத்தில் ஓதி கொடுத்துருக்குறாங்க, ஓதி பார்த்து இருக்கிறாங்க. அதாவது குர்ஆனை கற்றுக் கொடுக்கறது இதை விடையும் தாண்டி அதிகமான விஷயம். சும்மா ஒருத்தர் வந்து இருக்கிறாங்க அவர் மேலே ஓதி ஊதுறதுங்கிறது வந்து எளிமையான ஒரு விஷயம்தான். அதுக்கே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அதற்கு ஊதியம் பெறுறதே நபி சாசம் கண்டிக்காம அதை ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லி இருக்கும் பொழுது ஒருத்தர் கற்றுக் கொடுக்கறதுங்கிறது அதை விட அதிக நேரம் எடுக்கக்கூடியது தானே, அதிக சிரமமான ஒரு விஷயம். இன்னும் நபி அவர்கள் காலத்திலேயாச்சும் அரபிகள் இன்னொரு அரபிக்கு சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா, நம்மளுடைய காலத்துலலாம் இன்னைக்கு ஒரு தமிழ், தெலுங்கு, இங்கிலீஷுன்னு இருக்க அந்த வேறு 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 மொழி பேசக்கூடியவருக்கு குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்கு என்பதற்கு மொழியை கற்றுக் கொடுக்கணும். மொழி கொடுக்குற சட் கற்றுக் கொடுக்கறதுக்கு சாதாரணமான விஷயமா? எவ்வளோ நேரம் காலம் எடுக்கும்? ஒரு நாளில் சொல்லிக் கொடுக்கறதா, அரை மணி நேரத்துக்கு சொல்லிக் கொடுக்கறதா, நாட்கள் மாதங்கள்னு எடுக்கும். அப்போ அந்த மாதிரி ஒருத்தர் வந்து செலவு பண்ணி ஒரு நேரத்தை செலவு பண்ணி அவர் வந்து சொல்லிக் கொடுத்தா அவர் வந்துட்டு இப்போ இந்த ஹதீஸை மேற்கோள் காண்பித்து இது வந்து ஹராமுங்கன்னு சொல்லி சொல்லலாமா? அந்த ஹதீஸ் இப்னு மாஜானோட ஹதீஸ் சரியா இருந்தால் தான் நம்ம சொல்லலாம். ஆனால் இப்னு மாஜானோட ஹதீஸ் பலகீனமாக இருக்குது. நான் புகாரில் சொன்ன இந்த ஹதீஸ்க்கெல்லாம் முரணா இருக்கேன், அதை விட வலிமை வாய்ந்த ஹதீஸாக இருக்கேன். புகாரில் ஐ ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழாவது இலக்கத்தில் பதிவுப்பட்ட ஹதீஸு. குர்ஆனை வந்து ஓதி ஊதி இருக்கிறாங்க, அதற்கே வந்து வந்து பெற்றுக்கொள்ளலாம், ஊதியம் பெற்றுக்கொள்ளலாம் விஷயம் சொல்லும் பொழுது குர்ஆனை கற்றுக் கொடுப்பதால் கற்றுக் கொடுத்தாங்கன்னா அதுக்கே பெற்றுக்கொள்ள முடியாது, ஆஹ் எனக்கு பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் மற்ற மற்ற ஹதீஸுகள் உண்டு. இது உதாரணமாக ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது இலக்கத்தில் பதியப்பட்ட புகாரில் உள்ள ஹதீஸு. ஒரு மனிதர் வந்து திருமணம் செய்து வைக்குமாறு கேட்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல. அதாவது ஒரு பெண்மணி வந்து நபி அவர்களை வந்துட்டு திருமணம் செய்து கொள்றான்னு வந்து அவங்க சொல்லும் பொழுது நபி அவர்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு மனிதர் அங்கிருந்து சஹாபி வந்துட்டு சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரை, எனக்கு எனக்கு வேணா நீங்க என்ன செய்யுங்க யார் ரசூலுல்லாஹ், அன்கெஹ்னி அன்கெஹ்னீஹா, என்னைய எனக்கு வேணா நீங்க வந்துட்டு திருமணம் செய்ய செய்து கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹல் இந்தக மின் ஷை, ஆமா உன்னிடத்துல எதுவும் இருக்கா அப்படின்னா என்ன அர்த்தம், மகருக்கு தொகை கொடுக்குறது எதுவும் இருக்கான்னு கேட்குறாங்க. அப்போ அந்த மனிதர் சொல்றாருல, எங்கிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, இதுஹப் ஃபத்லுப் வலவு ஹாத்தமன் மின் ஹதீத், சரி நீங்கள் போங்க வீட்டுக்கு போய் அப்போ பார்த்துட்டு இரும்பாலான ஒரு மோதிரமா வச்சிருக்கான்னு பார்த்துட்டு வாங்க, ஏதாச்சும் ஒன்று கொடுக்குறோம்ல மகருன்னு சொல்லி. அந்த அடிப்படையில் அவங்க சொல்லும் பொழுது அவங்க போய் சொல்றாங்க, இல்லை என்கிட்ட ஒரு இரும்பாலான மோதிரம் கூட இல்லை அப்படின்னு சொன்னோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹல் மஅக மினல் குர்ஆனி ஷை, குர்ஆனிலிருந்து உனக்கு மரணமா எதுவும் தெரியுமா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த மனிதர் சொல்றாங்க, ஆமா மை சூரத்துன் கதா வா சூரத்துன் கதா, என்னிடத்து இன்னின்ன சூரா எனக்கு தெரியும்னு சொல்லும் பொழுது இது ஃபக்கத் அன்கஹ்து ஃபக்கத் அன்கஹ்துகு அன்கஹ்துகுஹா அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஃபக்கத் அன்கஹ்துகுஹா, நான் உனக்கு வந்து திருமணம் செய்து வச்சுட்டேன் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா சொல்றாங்க. இந்த செய்தியை வந்துட்டு நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த ஹதீஸ்ல என்ன விளங்குது, மஹர் தொகைக்கு பகரமாக குர்ஆனை கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ குர்ஆன் அந்த இடத்துல அவங்க கற்றுக் கொடுக்கலன்னா அது அந்த இடத்துல காசு பணம் தானே கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒரு பொருளாதாரத்திற்கு இணையாக குர்ஆனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, நீங்க கற்றுக் கொடுத்ததுக்காக உங்களுக்கு மஹர், அது மஹர் தொகை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அது இன்னைக்கு கூட அந்த மாதிரி செய்யலாம். ஒரு பெண்மணி முன் வந்தாங்கன்னா குர்ஆனை கற்றுக் கொடுத்தா கூட அதை மஹராக ஆக்கலாங்கிறதுக்கும் இந்த ஹதீஸ் ஆதாரம். அப்போ குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்காக வந்து நம்ம தாராளமாக அதற்கு கூலி பெறலாம். அல்லாவிடத்தில் அல்லாவுக்காக தான் நம்ம வந்து ஓதி கொடுக்கறது, மற்றவங்க கற்றுக் இதெல்லாம் வந்துட்டு இபாதத்தின் அடிப்படையில் செய்துக்கணும். நம்மளுடைய இஹ்லாஸான நீயத்தை கொண்டுக்கணும். நான் அதே நேரத்தில் உலகத்தை நம்மளோட நேரத்தை செலவழிக்கிறோமா இல்லையா, மொழியை கற்றுக் கொடுக்குறோமா இல்லையா, மஹ்ரஜை கற்று அது எப்படி எப்படி வந்து அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோமா இல்லையா? அப்போ இந்த எல்லா காரணத்திற்காகவும் நாம் வந்து குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்காக நம்ம வந்துட்டு கட்டணம் வசூலிப்பது என்பது மார்க்கத்தை அனுமதிக்கப்பட்டது தான். எனவே இந்த புகாரினுடைய இந்த ஹதீஸுக்கும் வந்து மாற்றமாக என்ன செய்யுது இப்னு மாஜாவுடைய அந்த ஹதீஸ் இருக்குது அப்படிங்கிற அந்த அடிப்படையிலும் குற்றான குர்ஆனை கற்றுக் கொடுத்து அதற்கு வந்து கூலி பெறக்கூடாது என்று சொல்வது தவறு. கூலி நம்ம உலகத்திலே கூட என்ன செய்யலாம், அதற்கான கூலியை பெற்றுக்கொள்வது என்பது ஒரு கூடுமான ஒரு விஷயமா தான் இருக்குது. இந்த இப்னு மாஜாவினுடைய ஹதீஸு பலகீனமான ஹதீஸாக இருக்கு.